கறி குழம்பு வாசம் நல்ல மண்ணம்மா நல்லா வீசும், மல்லிப்பூ பேசும், தமிழ் பொண்ணு நல்ல ரோசம். கறி குழம்பு வாசம் சும்மா மண்ணம்மா நின்னு வீசும். இன்னைக்கு பிரியாணி நல்லா வரப்போகுது. நல்லா கம கம கமன்னு வாசம் அடிக்கி. அங்கே சோறும் வடிச்சாச்சு, இங்கே கறியும் ஆயாச்சு. அப்படியே எல்லாத்தையும் கலந்து போட்டு ஒரு தம்மை விட வேண்டிதான். அந்த பொரிச்ச வெங்காயத்தை எடுத்துகிட்டு வர சொல்லணும். செத்து உக்காருவோம். மட்டன் ஆச்சே, நல்லா வேகணும். கொஞ்சம் சாஞ்ச மாதிரி உட்காருவோம், அப்போ தான் முதுகுக்கு நல்லா இருக்கும். கோழிக்கறினா சட்டுன்னு ஆகிடும், சட்டுப்புட்டுன்னு வேலையை முடிச்சிடலாம். ஆட்டுக்கறியாச்சே, இது வேறு கொஞ்சம் முத்த நாட்டுக்கறின்னு நினைக்கேன். அதான் ரொம்ப நேரம் வேகுது. வேகட்டும் வேகட்டும். இன்றைக்கி நல்லா பிரியாணியை சமைச்சு வச்சா பிள்ளைங்க நல்லா சாப்பிடும். எல்லா குத்தாலத்தில் குளிச்சுட்டு வந்தால் ஒரே பசியாக இருக்கும். சாப்பிட்டாதான் நல்லா போய் விளையாடுங்க மறுபடியும். நம்மளும் ரெண்டாவது வாட்டி அதுங்க போகிறப்ப கூடவே போயிட வேண்டியதான். இந்த உமா எங்கே போனா? போயிட்டு ஏதாவது வாங்கி தின்னுட்டு வாரேனா? போயிட்டு வாடி அமிச்சோம், என்ன ஆளை காணோம். எங்கே என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. சரி பார்ப்போம், இன்னும் கொஞ்ச நேரம் பார்ப்போம். வரலன்னா இப்போ என்ன ஏதுன்னு பார்க்கலாம். மீன் வாங்கலையோ? மீன் அம்மா, நம்மள்ட்ட எல்லா வகையான மீனும் இருக்குமா. குற்றாலத்தில் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்ச மீன். வாங்க வாங்க, மூலிகை தண்ணியில் பிடிச்ச அற்புதமான மீனுமா. வாங்க வாங்க.
ஏண்டி கண்ணம்மா, நீயும் காலையிலேருந்து கத்திக்கிட்டு தான் கிடக்க, ஒன்றும் வியாபாரம் ஆக மாட்டேங்குது. இங்கெல்லாம் பொரிச்ச மீன் தானே வாங்கிட்டு போகிறாங்க. வா, நம்ம கடையை எடுத்து வச்சுட்டு கிளம்புவோம்.
இங்கே பாருங்க, உங்களை மாதிரி என்னால் போக முடியாது. அம்பட்டையும் வித்துட்டு தான் போவேன். நீங்கள் சும்மா நிற்காம நாலு பேரை கூவி கூவி கூப்பிடுங்க. நமக்குன்னு ஏதாவது ஒரு இடிச்சு வச்சு சிக்காமே போயிடும். எல்லாத்தையும் அந்த நிலையில கட்டிட்டு கிளம்பிக்கிட்டே இருப்போம்.
நான் சொன்னா நீ கேட்க மாட்டேன். சரி, உனக்குன்னு யார் வரான்னு பார்ப்போம். மீனுமா மீன், மூலிகை தண்ணியில பிடிச்ச அற்புதமான மீன். வாங்கம்மா வாங்க.
ஏண்டி உமா, சட்டுன்னு மீன் கடை போடலான்னு முடிவு எடுத்துட்டேன். இப்போ மீன் வாங்க என்ன பண்ணுறது? கையில் ரூபா எதுவும் இல்லையே. ஆமாம், நானும் ஏதோ கோவத்தில் சவால் விட்டுட்டேன். அதான் இப்போ மீன் எப்படி வாங்கலாம்னு யோசிச்சுட்டு கிடக்கேன்.
ஆஹா, இந்த பொம்பளைங்க மீன் வாங்கலாம்னு ஐடியால இருப்பாங்க போல. பேசாம நம்ம மீனெல்லாம் இந்த பொம்பளைங்க தலையில கட்டிட வேண்டியதான். ஏம்மா?
யார் நீங்கள்?
ஒன்றும் இல்லை, நீங்கள் மீன் வாங்குறத பேசிட்டு இருந்தீங்கல்ல, அதான் நான் கேட்டுட்டு இருந்தேன். நானும் ஒரு மீன் வியாபாரி தாம்மா. வேணா என்கிட்டே வாங்கிக்கோங்க, என்கிட்ட எல்லா புதுவிதமான மீனும் இருக்கு.
அப்படியா?
ஆமாம்மா, மீனை வித்துட்டு கூட நீங்கள் ரூபா கொடுங்க. இங்கே தானே கடை போட போறீங்க?
ஆமாங்கண்ணே.
ஆ, அப்புறம் என்ன, நீங்கள் அப்படியே பண்ணிக்கங்க.
அடி ஒத்த ரோசா, பாத்தியா? கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி இந்தவரே வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. பேசாம இவர்கிட்டே மீனை வாங்கி கடையை போட்டுருவோம். வித்துட்டு வர லாபத்தை அவர்கிட்ட கொடுத்துருவோம். ஆமா ஆமா, நல்லதுதான். சட்டு புட்டுன்னு சரின்னு சொல்லி வா, அவங்கள்ட்ட இருக்க மீனை வாங்கி வைப்போம். அதுக்குள்ள அவங்களுக்கு வியாபாரம் ஆயிட போகுது. ஆ என்ன, நீங்க சொன்ன மாதிரி நீங்க வச்சிருக்க அம்புட்டு மீனையும் நானே எடுத்துக்கிறேன். எங்க வாங்க போய் பார்ப்போம்.
ஆஹா, நமக்கு ரெண்டு இடிச்சு வாங்கி சிக்கிருச்சுங்க. இதுங்க தலையில ஒட்டுமொத்த மீனையும் கட்டிட்டு போக வேண்டியதான். ஆ வாங்கம்மா, என் கூட வாங்க. நான் என் பொண்டாட்டி மீன் விற்கிறேன், அதை வாங்கி உங்கள்கிட்ட தாரேன். நீங்கள் ஆரம்பிச்சிருங்க.
சரி, எம்பிட்டு நேரமாக உட்காந்துட்டு இருக்கோம், ஒருத்தர் கூட போனி பண்ண வரமாட்டேங்கிறாங்களே.
ஏண்டி கண்ணம்மா.
சொல்லியா என்ன?
இவர் நம்ம கடையில் இருக்க மீனெல்லாம் இவங்க ரெண்டு பேருமே வாங்கிக்கிறேன்னு வந்திருக்காங்க.
என்னையா சொல்ற, நெசமாவா?
ஆமா ஆமா, இவங்க தான் அது. ஏக்கா, என் பொண்டாட்டி இவ தான் கண்ணம்மா. இவ தான் எல்லா மீனும் விற்கா. நீங்க வேணுங்கிற மீனை இவள்கிட்டே வாங்கிக்கோங்க.
அப்படியா? ஏக்கா வணக்கம். ஆ வணக்கங்க. நீங்க இந்த ஊரா? இல்ல இல்ல, நாங்க வெளியூர். நாங்க குற்றாலத்தை சுத்தி பார்க்கலாம்னு வந்தோம். அப்படியே வந்த நேரத்துல ஒரு மீன் கடையை போட்டு ஒரு கை லாபம் பார்க்கலாம்னு பார்க்குறோம். ஆ ரொம்ப நல்லதுக்கா. எல்லாரும் இப்படிதான் இருக்கணும். வந்த இடத்துல பொம்பளைங்க இப்படி வந்தோமா சுத்தனமானலாம் இருக்கக்கூடாது. அங்கே நம்மளால முடிஞ்ச வேலையை பண்ணி லாபம் பார்த்துட்டு போகணும். உங்களை பார்த்தாலே தெரியுது நல்லா சுதாரிப்பான ஆளுன்னு. இந்தாங்க, எவ்வளோ மீன் வேணாலும் வாங்கிக்கோங்க. ஏக்கா ஒரே ஒரு விஷயம், மீனுக்கு இப்போ என்கிட்ட காசு இல்லை, வித்துட்டு தான் தரணும். என்னடா இது, இந்த பொம்பளை தலையில நம்ம மீனை கட்டலான்னு பார்த்தா இவன் நமக்கே டெகால்ட்டி கட்டிடுவா போலயே. சரி, நமக்கு மீன் வித்து தான் ஆகணும், கொஞ்சம் விட்டு பிடிப்போம்.
அதெல்லாம் நீ நம்பி கொடுக்கலாம் கண்ணம்மா. அக்கா மூஞ்ச பார்த்தாலே தெரியல, அவங்க நல்ல விதம் தான்.
ம் சரி சரி, எடுத்துக்கிட்டோம். ஆ ரொம்ப நன்றிக்கா. ஆமாக்கா, நன்றி நன்றி. நீங்கள் சாயங்காலத்துக்குள்ளே காசு கொடுத்துருவீங்கல்ல? சாயங்காலம் வரைக்கும் எதுக்குக்கா, ஒரு மணி நேரத்தில் எல்லாத்தையும் வித்துட்டு காசு கொண்டு வந்து தரேன். ஆ அப்போ சரி அப்போ சரி, எடுத்துக்கோங்க. நான் இங்கே தான் இருப்போம். எதுக்கு உங்கள் ஃபோனை மட்டும் கொடுத்துட்டு போனீங்கன்னா நான் கொஞ்சம் பத்திரமா வச்சுருப்போம்ல, வியாபாரத்தில் அங்கங்கே தொலைச்சிடக்கூடாதுல்ல. அடியே ஒத்த ரோசா, இந்த பொம்பளை என்ன நம்ம ஃபோனை கேட்குது? அதனால என்னடி, ஃபோன் தானே கொடு. இப்போ யார் நமக்கு ஃபோன் பண்ண போகிறா? கொடுத்துட்டு வா. யார் நமக்கு இல்லைன்னா ஃப்ரீயாக மீனை தருவா. இந்தாக்கா ஏதோ நம்பிக்கை பேரில் ஃபோனை வாங்கி வச்சுட்டு தராங்க, குடு குடு, அதனால ஒன்றும் இல்லை. அப்படியா சொல்கிற? ம் ஆமாங்கிறேன், குடு குடு.
ஏக்கா நீங்க ரொம்ப யோசிக்காதீங்க, ஃபோனை கொடுங்க. உங்க ஃபோனை நான் பத்திரமா வச்சுக்கிறேன்.
ம் சரி சரி, ஃபோன் நீங்கள் வச்சுக்கோங்க, நான் வியாபாரத்தை முடிச்சு வந்து வாங்கிக்கிறேன். ம் இந்தாங்க ஃபோனு. ம் நல்ல புது ஃபோனாக தான் இருக்குது, இருக்கட்டும் இருக்கட்டும். சரிக்கா, நீங்கள் மீன் எடுத்துகிட்டு போய் உங்கள் வியாபாரத்தை ஆரம்பிங்க. ஆ நான் வரோண்ணே.
நான் பார்த்து சுதானமாக போங்கம்மா. சாயங்காலம் வரைக்கும் நாங்கள் இங்கே தான் இருப்போம். இங்கேயே வந்து பணத்தை கொடுத்துருங்க.
ஆ சரி.
என்ன கண்ணம்மா, நீ நினைச்ச மாதிரி ஒரு வழியா மீனை வித்தாச்சா?
ம் ஆமாம் ஆமாம், ஆனால் பணம் வர வரைக்கும் எதுவும் உத்தேசம் இல்லை. இருந்தாலும் ஃபோன் கையில் இருக்குது, அந்த நம்பிக்கையில தான் கொடுத்து விட்ருக்கேன். எப்படி இருந்தாலும் நமக்கு லாபம் தான். வாங்க, நம்ம கொஞ்ச நேரம் குற்றாலத்தை குளியலை போட்டுட்டு வருவோம்.
ஆ போவோம் போவோம், வா வா.